Hi hello friends, welcome to my channel. Today நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் கத்திரிக்காய் வறுக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காயை காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸ் தக்காளினால நான் 2 எடுத்திருக்கேன். அது கூடவே தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூடு ஆறுனதும் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில், ஆயில் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூடவே மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுக்கோங்க.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அந்த கத்திரிக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.